பச்சை உருளைக்கிழங்கு தான். முதல் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த தோலை இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு தடவை நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு இந்த உருளைக்கிழங்கை நாலாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்குது. ஒரு பெரிய உருளைக்கிழங்காக எடுத்துக்கணும். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த சாப்பாட்டில் இந்த உருளைக்கிழங்குகளை எடுத்து போட்டுக்கலாங்க. இதுக்கு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம், அல்லது பச்சையான உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதும். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைஞ்சு கிடச்சிருக்குது பாருங்கள். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா மாவு மாதிரி அரைஞ்சிருக்கும். உருளைக்கிழங்கும் நல்லா அரைஞ்சிருக்கணும் கூட சேர்ந்து. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சதை இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நிறைய சாப்பாடு இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எனக்கு ஒரு கப் அளவுக்கு தான் அரி சாப்பாடு இருந்தது, அதையே நான் வச்சு செஞ்சுட்டேன். இப்போ நாம் ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ண கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூனுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம கடையில் வாங்கின அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் ரவை. ரவை நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு காரம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்குறேன். நம்ம குழம்பு மசாலா தூள் சேர்க்கக்கூடாது, வெறும் மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்குறேன். கால் டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இதில் ஏற்கனவே நம்ம தண்ணி சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்குறோம். அதனால் நம்ம மறுபடியும் தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த ஒரு பதத்துக்கு வரணும் நமக்கு. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு டீஸ்பூனுக்கு ரவை சேர்த்து அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரே ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் இருக்கக்கூடிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். நாலஞ்சு வரமிளகா சேர்த்துருக்குறேங்க காரத்துக்காக. ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா காரமான சட்னியாக இருக்கும். இது தாளிக்கணுன்னா தாளித்து சாப்பிட்டுக்கலாம், அல்லது அப்படியே கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தாளிச்சோன்னா இன்னும் டேஸ்ட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும்.
இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய மாவை கையிலேயே இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய எடுத்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி போட்டுக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் போட்டுக்கலாங்க. வீட்டில் நம்ம தெரியாமல் கொஞ்சம் நிறைய சாப்பாடு வச்சுட்டோம், சாப்பாடு நிறைய மிச்சமாக இருக்குது அப்படின்னா நமக்கு ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சாவே போதும், வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. கூடவே நாம் இந்த செஞ்ச சட்னியும் நம்ம அரைச்சி வச்சோன்னா பத்து நிமிஷத்தில் டக்குன்னு காலி பண்ணிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. வயிறும் நல்லா ஃபில்லாகி கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் நாம் இதை எடுத்து வச்சுக்கலாங்க. இது நல்ல மொறுமொறுப்போடையும் இருக்கும், அதே சமயத்தில் சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும். நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே நல்ல சாஃப்டாகவும் வெளியே நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட பழைய சாப்பாடு இல்லைன்னா வீட்டில் செஞ்ச புது சாப்பாடு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் அரைச்ச சட்னி இதுக்கு கரெக்டாக இருக்குங்க. தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம பிச்சு பார்க்கும்போதே தெரியும் உள்ளே நல்ல சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. வீணாக இருக்கக்கூடிய சாப்பாடை வெளியே கொட்டாமல் இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே உபயோகப்படுத்திக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.